நான் பதிவிடும் ஒவ்வொரு காணொளி தொகுப்புகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள். மேலும் உங்கள் விருப்பத்தை தெரிவியுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறை குறை இருந்தால் சரி செய்து கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உணவு மட்டும் அவசியம் இல்லை, உடற்பயிற்சியும் மிகவும் முக்கியமானது என்பதை நாம் அறிந்திருக்கக்கூடும். அதுபோல் நம் உடலில் இரத்தத்தை சுத்திகரித்து, சுத்திகரித்த இரத்தத்தை நம் உடலிலே நல்ல பாகங்களாக பிரித்து கொடுத்துவிட்டு அதில் வரும் கழிவுப் பொருள்களை நீராக தன்னுள் ஏற்றுக்கொண்டு அதை வெளியேற்றுவதுதான் நம் சிறுநீரகத்தின் செயல்பாடு. அந்த சிறுநீரகம் நன்றாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுமென்றால் சில பொருள்களை தவிர்க்கவும் வேண்டும், சில பொருட்களை உட்கொள்ளவும் வேண்டும். அதை பற்றித்தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். பாருங்கள்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e-shopping, buymote application. இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ். நம் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்துமே இதில் நாம் ஆர்டர் செய்து வாங்கிக் கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை சோதித்து பார்த்து தேவையானவர்கள் ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. நாம் தினமும் 1.5 முதல் 2 லிட்டர் நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீர் ஆகாரம் என்பது தண்ணீர் மற்றும் பழச்சாறுகள், இளநீர் போன்றவை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரகத்தில் படிந்திருக்கும் சோடியம் போன்ற நச்சுக்களை வெளியேற்ற உதவி புரிகிறது. அடுத்து நாம் நம் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்க உண்ண வேண்டிய உணவு என்று பார்த்தால் வாழைத்தண்டு, வாழைப்பூ இவர் இரண்டுமே உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். வாரம் ஒரு முறை வாழைத்தண்டு அல்லது வாழைப்பூ உணவில் சேர்த்து கொண்டால் நம் சிறுநீரகங்களில் அவ்வப்போது தேங்கி நிற்கும் நீர்களில் ஏற்படும் கழிவுகள் சிறு கற்களாக மாறக்கூடும். அந்த கற்களை வெளியேற்றுவதற்கு வாழைத்தண்டு மற்றும் வாழைப்பூ பெரும் உதவியாக இருக்கிறது. இதை அவ்வப்போது வாரம் ஒரு முறை நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும்.
சுரைக்காய். சுரைக்காயை நாம் 15 நாட்களுக்கு ஒரு முறை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அந்த சுரைக்காயில் உள்ள கனிமங்களும் நீர் சத்துக்களும் நம் சிறுநீரக சுவற்றில் படிந்திருக்கும் தேவையற்ற கொழுப்புகளையும் நீர் சத்துக்களையும் சிறுநீராக வெளியேற்ற உதவி புரியும். சிறுநீரக சுவர்கள் ஆரோக்கியமாக இருக்கும். ஆதலால் நாம் சுரைக்காயை 15 நாட்களுக்கு ஓர் முறை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து மீன் வகை என்று பார்த்தால் கொழுப்பு குறைந்த மீன் உணவுகளை உட்கொள்ள வேண்டும். கொழுப்பு குறைந்த மீன் உணவுகளை உட்கொள்ளும் போது சிறுநீரகத்தில் தேங்கியுள்ள யூரியாட்டிக் என்னும் கெட்ட அமிலங்களை வெளியேற்ற உதவி புரிகிறது. போன்ற உணவுப் பொருள்களையும் நீர் ஆகாரங்களையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவுப் பொருள்களையும் பார்ப்போம். சிறுநீரகத்தன்மையை கெடுக்கக்கூடிய பொருள்கள் என்று பார்த்தால் அதிக புரதம் உள்ள பொருட்களை உட்கொள்ளக்கூடாது. அதிக சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் உள்ள பொருட்களை நாம் உட்கொள்ளக்கூடாது. இவை நாம் குறைத்து உட்கொண்டு மேலே கூறியுள்ள உணவுகளை உட்கொண்டால் நாம் சிறுநீரகம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.